திமுக அரசு தெலுங்கர்களுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்னு பல தடவை பேசிட்டேன், பல தடவை நிரூபிக்கப்பட்டு விட்டன. எப்படி என்றால், திமுகவில் உள்ள எம்எல்ஏக்களை கணக்கெடுத்து பாருங்கள், எத்தனை சதவீதம் வரும் என்று தெரியும். தெலுங்கர் எம்எல்ஏ எவ்வளவு சதவீதம் இருக்கிறார்கள் என்று தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர் பட்டியல் எடுத்து பாருங்கள், தெலுங்கர்கள் எவ்வளவு நபர்கள் இருக்கிறார் என்று தெரியும். இதன் அடிப்படையில் தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் என்ற சட்டசபையிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் VJ Chezhiyan. பறையர்குடி இனத்தைச் சேர்ந்த இவர் உயர்கல்வி அமைச்சரானது பெரிய விஷயம், வரவேற்கத்தக்க விஷயம். இவர் என்ன செஞ்சிருக்காரு? தனது துறையில், நல்லா கேட்டது, தனது துறையில் உயர்கல்வித்துறையில் துணை பேராசிரியர்கள் எடுக்கப்பட்ட பணிக்கு அமர்த்தப்பட்டனர். அதில் இடஒதுக்கீடு எப்படி கொடுத்திருக்கார் என்று பாருங்கள். அதாவது பறையர்களுக்கு, அதாவது எஸ்சி பட்டியலில் 16% வழங்க வேண்டும். அருந்தியர் SCA அவங்களுக்கு 3% ஒதுக்க வேண்டும். ஆனால் இவர் துறையில் என்ன நடந்தது? SCA அருந்தியர், இவங்கெல்லாம் தெலுங்குக்காரங்க, இவருக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்தவர் கருணாநிதி. அதான் தெலுங்கருக்கு ஆதரவான ஆட்சி கட்சி என்பது இதுதான். இவங்களுக்கு 52 பணியிடங்கள் ஒதுக்கியிருக்காங்க. இந்த போட்டோவில் பாருங்க தெரியும். ஆனால் என் மக்களான பறையர்குடி மக்களுக்கு 31 இடங்களை வழங்கியுள்ளார்கள். அப்போ எத்தனை சதவீதம் இவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது? இது ஏன் நடந்தது? மக்களை சிந்திக்க வேண்டும். அதுவும் நம் மாவட்டம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வெற்றி பெற்று உயர்கல்வி அமைச்சரான சந்தோஷமா இருந்தது. ஆனால் இவர் திமுகவின் அடிமை. இப்ப நமக்கு கிடைக்க வேண்டிய, என் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய பணிகள் தெலுங்கருக்கு போய் கொண்டிருக்கிறது. ஏன் இவர் இதற்கு சம்மதித்தார்? இவர் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை? சரி, இனிமேலாவது நடவடிக்கை எடுக்கட்டும். இல்லை என்றால் தேர்தல் பிரச்சாரத்தில் இதை பேசுவோம். நன்றி, வணக்கம்.